இது வந்து ஒரு ஜீனை குறிக்கிறது தான் யாஜூஜ் மாஜூஜ்னு சொல்றாங்களே தவிர இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இனம், புது இனம்லாம் கிடையாதுங்கிறது நமக்கு புரியுது. துருக்கியர்களும் இவர்களும் தான் அந்த வெள்ளையர்கள் தான் இவங்க யாஜூஜ் மாஜூஜ், அவங்களும் ஒரு நசல் தான் அப்படிங்கிறதும் இந்த ரெண்டு ஹதீஸும் இணைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க, இன்ஷால்லா உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த யாஜூஜ் மாஜூஜை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து இன்னைக்கு இந்த சாமுல இருந்து நாம பரவி இருக்கோம் மாநிலத்தவர்கள். இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா கேரளாக்காரர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, கர்நாடகக்காரர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, ஆந்திராக்காரர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, வெஸ்ட் பெங்கால்ல போனீங்கன்னா ஒரு மாதிரியா இருப்பாங்க, அரேபியர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, யூதர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க. எல்லாமே ஒவ்வொரு மாதிரியா கொஞ்சம் கொஞ்சம் முகங்கள் மாறி இருக்கும்ல. அதே மாதிரி யாஜூஜ் மாஜூஜ்லயும் பல வெரைட்டியான மக்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு துருக்கியர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, சீனர்கள் அவங்களும் யாஜூஜ் மாஜூஜ் வம்சம் தான், அவங்களும் ஒரு மாதிரியா இருப்பாங்க, அமெரிக்கர்கள் ஒரு மாதிரியா இருப்பாங்க, ரஷ்யன்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க வேற மாதிரியா இருப்பாங்க, இந்த பூட்டான்ல இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா அவங்க வேற மாதிரியா இருப்பாங்க, கொரியால இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க. இவங்க பல பெயர்கள்ல இவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம எப்படி வந்து மலையாளிகள், தமிழர்கள், சிங்களர்கள், கன்னடர்கள் நம்ம இருக்கிறோமோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து சித்தியன்ஸ், மங்கோலியன்ஸ், கசாரியன்ஸ் அப்படின்னு சொல்லி பல பெயர்கள்ல வந்து இவங்க அழைக்கப்பட்டு இருக்காங்க. நீங்க கசாரியன் ஜூஸ் அப்படின்னு நீங்க அடிச்சு பாருங்க என்சைக்ளோபீடியால, அது சம்பந்தமான நிறைய ஆர்டிகல் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். இவங்களுடைய பின்னணி யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஆபீஸ் உடைய அந்த சந்ததி வரைக்கும் இவங்களுக்கு லிங்க் இருக்குங்கிறத நீங்க என்சைக்ளோபீடியால போனீங்கன்னா கூட அவங்களே கூட அதுல குறிப்பிட்டிருக்காங்க.